ஹலோ,
தான் வந்தேன் நானு. அதுதான் ஒரு 98 போன் லைனா எல்லாரும். மாமா வணக்கம் மாமா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்ட மாமா, நல்லா இருக்கிறியா? இப்பதான் மச்சான் மேல ஞாபகம் வந்துக்குது.
நல்லா இல்லை. இல்லை, உன்னை விஷயம் சொல்லிட்டா?
ஆ சொல்லு மாமா.
நான் பிஜேபி உழைக்கிறேன், பல லட்சம் செலவு பண்ணிட்டேன்.
ஆமா மாமா, உண்மை எனக்கு தெரியும் மாமா.
இன்னைக்கு வந்து அச்சு ஊர்லாம் சொல்லிக்கிறான், திமுக 20 லட்சம் விலை போயிட்டான்.
ஆ 20 லட்சம்
விலை போயிட்டான் திமுக.
அப்படியா? அவ்வளோதானாவா? நான் கேட்கறது ஒரு 50 லட்சம் கேட்கறது இவங்ககிட்ட. புகழூர் நல்ல பேராசு நாயுடு ஜனார்தன் கிட்ட கேட்கறது கொடுப்பானே.
என்ன ஜனார்தனா? ம்
அவங்க எப்படி ஜெயிச்சு ஆகணுன்றாங்க மாமா. வாங்கினா கம்மியா வாங்காத, புரியுதா?
ம்
தப்பு செஞ்சா சின்னதா செய்யாத, பெருசா செய்.
ம்
இல்லைன்னா அந்த வேலை செய்யாத.
இல்லையா, நான் அந்த பாவம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆ
ஊரெல்லாம் சொல்லிட்டுறான் இவனுக்கு எதுக்கு
மாமா, எதிர்கட்சின்னா அப்படிதான் மாமா.
எதிர்கட்சியா?
ஆ அப்படிதான் மாமா, புரியுதா?
சரி சரி, அதுக்கு நீ தொடர்பு இல்லை.
இதுதான் எனக்கு கோபம் வரும்.
இல்லை இல்லை, சொல்றேன், நீ பிஜேபி ஒன்று எடுத்தா கூட உங்க அம்மா சத்தா கூட பிஜேபி வேலை செய்யல.
ஆ ஆ ஆ ஆமா, இந்த இப்போ கூட நான் போய் வேலை செஞ்சு தான் வந்தேன்.
அதான் பிஜேபி. ஆமா தெரியும், நான் பார்த்துதான்.
ஆ ம் ம் சொல்லு மாமா, நீ சொல்லு மாமா, நீ என்ன சொன்னா நான் கேட்டுக்கிறேன்.
ஆனா நீ தப்பா நினைக்காத, நான் குறை சொல்ல. அவன்
ம்
உனக்கு காசு வரலையா, நீ சம்பாதிச்சு உன் திறமை. அடுத்தவனையும் அசிங்கப்படுத்துற.
ஆ
ஏசி கிட்ட போற, சம்பாதிச்சு செவரு வாங்கினேன், எல்லாம் எழுதுனா சம்பாரிச்சேன்.
ஆ
இது வரைக்கும் நான் ஏசி தேவடியம்மன் காசு டீ கூட குடிக்கல, புரியுமா?
ஏன் மாமா?
அந்த ஏசியா தேவடியம்மன் பிஜேபி சிம்பல் நிக்கிறான் தவிர அவன் காசுல நான் டீ கூட குடிக்கல.
ஆ ம் ம்
எனக்கு வேணாம், நீ ரெக்கார்டு பண்ணி கூட அனுப்பு, தப்பு கிடையாது மாமா.
ம் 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 ம்
ஆனா நான் திமுக விலை பண்ணி சொல்லி சொன்னாங்கல்ல, யோ முன்னேற்று வரைக்கும் நான் என் நகை 1 லட்சம் ரூபாய் வச்சுட்டு தான் கொடுத்தேன் எல்லாருக்கும்.
ம் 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 ஏன் இன்னுமா வரல?
இன்னைக்கு கூட காசு வரல வரல, அசிங்கப்பட்டு போயிட்டேன்.
ஆ
என்ன பட்டு போயிட்டேன்?
இப்போ பஸ்ஸுக்கு போனது காசு வந்துச்சா இல்லையா?
வரல வரல மாமா.
என்ன மாமா பண்றது? இத்தனை நாள் கூட காசு கொடுக்கணும், அப்ப எப்பதான் கொடுக்கறது?
ஏசி சொல்றேன் கொடுத்துட்டேன்னு.
ஆ
சரி, மாவட்டம் வாங்கிட்டோம்.
ஆ
இப்போ ஒன்றியம் போல தமிழ் மாவட்டம் போல பிரச்சனை.
ஆ மாவட்டம் ஃபுல்லா பிரச்சனை.
எது போல? ஆமா, 23 மணி நேரம் பிரச்சனை.
இரு மாமா, அந்த சுதப்பிரியா அந்த தெற்கு ஒன்றிய பொண்ணு அது ஓன்னு அழுகுது மாமா.
ஆமா அனுபவம்
டெய்லி ஊட்டான்னு வந்து 50 பேர் நிக்கிறாங்கண்ணா, எனக்கு அசிங்கமா இருக்குது. மாவட்ட தலைவர் ஃபோன் பண்ணா எடுக்கல.
நான் சொல்லிட்டேன்.
ஆ
நான் இவ்வளோ திறமையா இருந்தோம்.
ஆ
நான் மேல்பட்டு போய் ட்ரைனிங் பண்ண நின்னலான்னு போதுமா?
ட்ரெயின் முன்னாடியா?
ஆமா.
நேத்துக்கு?
யோ, நான் ஆல்ரெடி செலவு பண்ணிட்டுக்கிறேன், ஏகப்பட்ட செலவு.
ஏய், அங்க வந்து ஓடாத தண்டவாளம் எல்லாம் எதுவும் கிடையாது. கருணாநிதி பரவாயில்ல, ஓடாத தண்டவாளத்தில் பட்டான். அது இருக்குது 2 தண்டவாளம், அதுல ஒரு ஒண்ணு போவோம் ஒண்ணு வரும்.
அது நின்று அடிச்சு நிக்காதுல்ல.
பைத்தியக்கார மாதிரி நிக்காத. நான் சொல்ற ஒரு தண்டவாளத்தில் நில்லு வா. இங்க நான் குடியாத்துல 3 தண்டவாளம் 4 இருக்குது, அதுல வந்து ஒரு வண்டி வராது. அதுல நில்லு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நானே எடுத்து குரூப்ல போடுறேன்.
சொல்லிட்டு அது இல்லை,
ஆ
வெளியே சொல்ல முடியல, தப்பா இருந்துக்காத.
சொல்லு மாமா.
சரி, உன் கூட நல்லா அச்சு
அந்த மறுபடியும் மறுபடியும் எனக்கு கோவம் வர மாதிரி பாரு. என் கூட இருக்கிறான் என் கூட இருக்கிறான்னு. வேற எனக்கு ஒன்றும் ஊம்புற வேலையே இல்லையா?
அந்த தேவையான சொல்லு.
எனக்கு ஒன்றும் வேலையே இல்லையா?
வேண்டாம்.
நான் இருக்கிறேன் குடியாத்துல, அவங்க வரான் எங்கேயோ இப்போ பேர்ணாம்பட்டில்.
இல்லை இல்லை மாமா, சொல்லுங்க மாமா.
ஆ
நான் பாலூர் அந்த பக்கம் சொல்கிறேன்னா காசு வாங்கிட்டாங்க, திமுக வெளிப்பட்டேன், அதனால எதுவும் வேலை செய்யல.
ஆ சரி, ஆதாரம் இருக்குதா?
இருக்குதியா?
செருப்புல அடிக்கிறேன் நான் அவனை. நான் கேட்கறேன் நான், ஆதாரம் இருக்குதா?
யோ மாமா,
ஏடா இது மாதிரி சொல்லாமாடா, உன்னை கட்சியில சேர்த்து விட்டாரு, உன்னை வளர்த்து விட்டாரு, இது மாதிரி சொல்லாமாடா.
நான் ம்
நான் உண்மையாச்சுன்னா தான், இல்லைன்னா அப்புறம் நம்மள அடிப்பான் அவன் செருப்புல.
கேளு கேளு அவன் முன்னாடி என்ன அடி இல்லைன்னா அவன் அடி.
இல்ல இல்ல, அவன் அப்புறம் நான் அது தப்பா இருந்துச்சு, வேற எவனா பொய்யா சும்மா சொல்லிட்டான்னா அவன் செருப்புல அடிப்பான்.
பாரு. ம்
அப்புறம் நாம வாங்கி வீட்டுக்கு வர வேண்டியதாயிடும்.
இல்லை இல்லை,
ஆ
அங்கே பாலூர் எல்லாம் இருக்கிறாங்கல்ல,
ஆமா.
ஏழுமலை, பாஸ்கர்.
யாரு நம்ம கட்சி இல்லையா?
ஆமாம், நம்ம கட்சி ஒன்றிய செயலாளர் பாஸ்கர், கிளை தலைவர்.
ஆ ஆ
நான் சாப்பிட்டுங்கிறேன்.
ஆ மாமா கூட, மாமா என் கூட சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு.
ஐயோ, எனக்கு இல்லையா?
நீ குடியாத்தம் வந்தா சுகமா இருந்ததா இப்போ நல்லா இருக்குது. இப்போ எந்த கசக்குது உனக்கு?
இல்லை இல்லை, அது இல்லை,
ஆ ஒரு நாளாவது எனக்கு ஃபோன் பண்றியா நீ?
உனக்கு சொல்லிட்டா.
நான் எத்தனை முறை உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்.
ம் சரி, அவங்ககிட்ட பேச்சு வா, அவங்ககிட்ட பேச்சு வா.